திருப்பாவை பாசுரம் பதிமூன்று. புள்ளின்வாய் கீண்டானை. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போது அரு கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேல்வோர் எம்பாவாய். நம்ம ஆறாவது பாசுரம் புல்லும் சிலம்பினகான் என்று ஆரம்பித்தது. அதே போல இந்த பாசுரத்திலையும் புல்லும் சிலம்பினகான் என்ற ஒரு தொடர் இடம்பெற்றுள்ளது. இந்த பாசுரத்துல தாமரை பூவின் மலர்ச்சியினையும் மானின் மருட்சியினையும் கொண்ட அழகிய கண்களை உடையவளே என்னும் பொருளில் திருவாய்ப்பாடி பெண்கள் போதரி கண்ணினாய் என உள்ளே உறங்கிக் கொண்டிருப்பவளை விழிக்கிறார்கள். வழக்கம் போல தாங்கள் பாடி பறை கொள்ள வேண்டிய அனுகிரகத்தை செய்யக்கூடிய கண்ணனுடைய அவதார மகிமைகளையும் ராம அவதாரத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையும் நினைவூட்டுகிறார்கள். பறவையின் வடிவத்தில் வந்தான் ஓர் அசுரன். அவனுடைய நோக்கம் தன் சிறகால் கண்ணனை அழிப்பது. காக்கும் கடவுளையே அழிக்க புகுந்தவன் எண்ணம் ஈடேறுமா? நோக்கம் தீயதானால் தீயதுதான் விளையும். அது போலவே நடந்தது. பறவை வடிவாக வந்த அசுரனின் வாயை பிளந்து அவன் வாழ்க்கையை முடித்தான் கண்ணன். இது போன்றே தான் இலங்கை வேந்தனாகிய ராவணனுக்கு எத்தகைய தீங்கும் இழைக்காத போதும் ராவணன் சீதைப்பால் மையலுற்று மாறுவேடம் தாங்கி வந்து சீதையை கவர்ந்து சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தான். இம்முறையற்ற செயலால் பொல்லாங்கு சூழ்ந்த அவ்வரக்கன் ராமனின் கையினால் அவனுடைய வில்லின் ஆற்றலால் இறந்தான் போர்க்களத்திலே. தன் பகை முடித்து சிறையிலிருந்த செல்வியை மீட்டு வந்தான் ராமன். இவ் இருவருடைய பெருமையினையும் வெற்றியினையும் திருவாய்ப்பாடி சிறுமியர்கள் பாடிக்கொண்டு பாவை நோன்பு நோற்க வேண்டிய இடத்திற்கு சென்று சேர்ந்தார்கள். அந்த நேரம் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. சுக்கிரன் உதயமாகி வியாழன் அஸ்தமனமாகிவிட்டது. இந்த தொடர் சாத்திர குறிப்பை கொண்டது. இந்த தொடர் புலப்படுத்தும் வான சாஸ்திரம் இந்த காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு என்பதை இந்த பாடல் மூலமாகவே நமக்கு உணர்த்துகின்றாள் ஆண்டாள். மேலும் கிருஷ்ணனின் திருப்பெயரனை உச்சரித்து கொண்டே சென்று நோன்பு நோற்பதற்காக குறிக்கப்பட்டுள்ள இடத்தை, பாவை களத்தை திருவாய்ப்பாடி பெண்கள் அடைந்து விட்டார்கள். அவ்வாறு அவர்கள் பாவை நோன்பு நோக்கும் இடம் சென்று சேர்ந்து விடவும் நீ அவர்களோடு சேர்ந்து கொள்ளாமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பது அழகன்று. உடம்பு மிக குளிர்ந்து நீர்நிலையில் படிந்து படிந்து குடைந்து குடைந்து நீராடாமல் படுக்கையில் கிடப்பாயோ? இன்று நல்ல நாள். எனவே நீ உன் கள்ளத்தை கைவிட்டு எங்களோடு கலந்து பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டும் என்று அவளை அன்புடன் அழைக்கிறார்கள் இந்த பாசுரத்தில்.